அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 11/8/2025, ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 26ஆம் நாள், இன்று திங்கள்கிழமை. இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். வேலை செய்யும் இடங்களில் விரோதங்களையும் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமையும் ஏற்படும், கவனம் வேண்டும். விளம்பரம், திரைத்துறை மீது நாட்டம் ஏற்படும். சூதாட்டங்களில் கூட ஆர்வம் ஏற்படும். இன்று குடும்பத்தில் அசையா சொத்துக்கள் சம்பந்தமான கருத்து வேறுபாடு தோன்றும். வழக்குகளை சந்திக்க நேரும். கார்பெண்டர், மரவேலை வேலையில் இருப்பவர்களுக்கு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டிட கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் கிடைக்கும் என்று. அது எப்படியும் ஓராண்டு கால ப்ராஜெக்டாக இருக்கும். புது வீடு வாங்க இன்று பேங்கிற்கு சென்று விசாரித்து வைப்பீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் ஒற்றை தலைவலி, உஷ்ணம் தொடர்பான சிக்கல், மாதவிடாய் பிரச்சனைகள், கால் நரம்பு பிரச்சனை, எலும்பு தொடர்பான வியாதிகள், இளநரை, கால் நரம்பு சுருட்டை, ஆணி நோய்கள், தொடர்பு புலன்களில் குறைபாடு இப்படியாக ஏற்படும். என்று துரை, விகாஷ், தமிழ்ச்செல்வி, கலைச்செல்வி, மாரியம்மாள், எழிலழகன், விநாயகம், கணேஷ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று முனீஸ்வரன் கோயில், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பட்டாணி, சுண்டல், கத்தரிக்காய், பாகற்காய், முள்ளங்கி, கீரை, பச்சை பயிறு இப்படியாக உணவில் சேர்த்து கொள்வீர்கள். மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.